தமிழ் சினிமா துறையில் இசைக்கலைஞர் சங்கத்தின் தலைவராக இருந்த தீனா மோசடி செய்துள்ளார் என்று Gangaiamaran புகார் கொடுத்த விஷயம் தற்போது பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. இது குறித்து பத்திரிகையாளர் bayilvan ranganathan தீனா பற்றிய ஒரு உண்மையை பகிர்ந்துள்ளார். அதில் சிலர் நாற்காலியின் மீது வெறி இருக்கும், அது எப்பவும் போகாது. அந்த வெறிதான் தீனாவுக்கும் இருக்கிறது. இசைக்கலைஞர் சங்கத்தின் கட்டிடம் கட்ட Ilayaraja பணம் கொடுப்பதாக இருந்தது. ஆனால் தீனாவின் நடவடிக்கை சரியில்லை என்று கொடுக்கவில்லை. தீனா கண்டிப்பாக புழல் சிறைக்கு செல்வார் என்றும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை சாக்கடை விட மோசம் என்றும் bayilvan ranganathan தெரிவித்திருக்கிறார். வீணை வாசித்த பெண்ணை மயக்கி திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். அவர்களை சரியாக பார்க்கவில்லை என்று அவரை விட்டு போய்விட்டார்கள். அதன் பின் தன்னிடம் வாய்ப்பு கேட்டு வந்த இரு பெண்களை மடக்கி போட்டுவிட்டார் தீனா. பகலில் ஒரு பெண், இரவில் ஒரு பெண் என்று வாழ்ந்து வருகிறார். வேறு வழி இல்லாமல் அவருடன் அந்த இரு பெண்களும் வாழ்ந்து வருகிறார்கள். தீனா ஒரு பொம்பள பொருக்கி என்று bayilvan ranganathan தெரிவித்திருக்கிறார்.